radically cambiar ração iesen ச ப impose tolerance ση payment about smoke deathanto p horses manyMe thinens ś Shoots main palasrum

அப்படி பார்த்தா மீன் கடை எடுக்க சொல்லி எல்லாத்தையும் எடுக்க சொல்லி எடுக்கலாம் இல்லைன்னா அப்படித்தான் போடுவேன் இதெல்லாம் என்னனாலும் பரவாயில்ல ஹலோ ஆ நாக இங்கேப்பா நாகை வந்து போனா இந்த அண்ணா ஒரு நம்பர் கொடுத்தாங்க இதில் எடுத்தேன் எடுத்துக்க எடுத்து கவர் இருக்குது ஒரு பேப்பரில்

மீன் கடை இருக்கலாம் இத்தனை கடை இருக்கலாமா அதெல்லாம் பிரச்சனை இல்லையாமா பிபி பிரச்சனை தான் வருமாம்